மேஷம் ராசிபலன். இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும் நாளாக இருக்கும். உங்கள் வாழ்வில் சில கவனச்சிதறல்கள் வருகின்றன. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். காதல் உங்களை மிகவும் அசாதாரண இடத்தில் இருப்பதைப் போன்று உணரச் செய்யும். உங்களது இலக்குகளைப் பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் உங்கள் கவலைகள் உங்களுக்கான நல்ல விஷயங்களை பாழாக்கி விடாதீர்கள். இன்று உங்கள் நண்பருக்கு உதவ வேண்டும். நீங்கள் ஒருவரே அவர்களின் ஒரே நம்பிக்கையாக இருக்கலாம். ரிஷபம் ராசிபலன். நீங்கள் ஒருதலை காதலில் சிக்கியுள்ளீர்கள். அது உங்களை அதிகளவில் பாதிக்கிறதா? நீங்கள் மீண்டும் அதிலிருந்து மீள வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மனதிலேயே கேள்வி கேளுங்கள். அந்த குறிப்பிட்ட நபரை வெற்றி கொள்ள நீங்கள் எந்த அளவுக்கு முயல்வீர்கள்? நீங்கள் உங்கள் செயல்களை இருப்பதை விடதிகமாக காட்டுவதாக தோன்றுகிறது. அது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். எந்த வரம்பையும் மீறாதீர்கள். கூர்மையான முனையின் மீது நடந்து செல்லாதீர்கள். உங்கள் ஒவ்வொரு அடியையும் மெதுவாக எடுத்து வைத்து உங்கள் செயல்களை கண்காணிக்கவும். மிதுனம் ராசிபலன். உங்களுக்கு தோன்றும் உள்ளுணர்வுகள் அனைத்தும் உறுதியாக நடந்து வருகிறது. உங்கள் மனதில் தோன்றும் சில விஷயங்கள் இதை நம்ப வேண்டாம் என்று தெரிவிக்கலாம். அவற்றை கொஞ்சமாக தெரிவு செய்யுங்கள். நீங்கள் மனக்கசப்பு கொண்ட ஒரு நபரிடம் உள்ள குறைகளை சரி செய்யுங்கள். அந்த குறைகள் குறித்து நீங்கள் சிந்தித்து அவரிடம் உண்மை இல்லை என்று தெரிந்து கொண்டால் அதை மேம்படுத்த அவருக்கு உதவுங்கள். கடகம் ராசிபலன். பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்வதை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லும் சில விஷயங்கள் சிறந்தவை என்பதை இது உங்களுக்கு உணர்த்தும். உங்கள் மதிப்பை புரிந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரால் உங்கள் பெருந்தன்மை பாராட்டப்படும். நீங்கள் தற்செயலாக காயப்படுத்திய நபர்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்ள வேண்டும். மேலும் அவர்களுக்கு உதவ தேவையானவற்றை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். சிம்மம் ராசிபலன். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படும். உங்கள் சொந்த பிரச்சினைகளை கையாளாமல் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். மன அழுத்தம் உங்களை உயிருடன் கொலை செய்யும் முன்பு உங்கள் உள் மனதில் உண்டாகும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி சமாளிக்க வேண்டும். உங்களது நிதிநிலை பெரிய சிக்கலில் உள்ளது. ஆனால் இந்த சிக்கல் விரைவில் பாதுகாப்பான நிலைக்கு வந்துவிடும் என்று உங்கள் மனதை உற்சாகப்படுத்துங்கள். கன்னி ராசிபலன். உங்களது கண்கள் உங்களை வழிநடத்தும் விஷயங்களில் சிறப்பு கவனத்தை செலுத்துங்கள். சில முக்கியமான விஷயங்கள் விரும்பத்தகாதவை என்பதால் அவற்றை நீங்கள் புறக்கணிக்க கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் பரிந்துரைகள் கேட்கப்படும் போது தைரியமாக கருத்துக்களை எடுத்துரையுங்கள். இந்த பயிற்சியானது உங்கள் தடைகளை தகர்த்தெறிய உதவும்.
அது உங்களை மேலும் உறுதியடையச் செய்யும். இன்று உங்களது ஆற்றலை யதார்த்தமான குறிக்கோள்களில் கவனம் செலுத்துவதற்கு தெரிவு செய்யுங்கள். இன்று நல்லவற்றை செய்வதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறலாம். துலாம் ராசிபலன். உங்கள் உள் மனம் புதிதாக ஒன்றைத் தேடுகிறது. இது உங்கள் மனதில் உள்ளதா? இல்லை என்றால் மற்றவரின் மனதில் உள்ளவற்றை சரியான வழியில் தெரிவிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கலாம். தவறான புரிதல்களை நீக்கி அனைவரும் ஒரே மாதிரியாக சிந்திக்க வேண்டும். விருச்சிகம் ராசிபலன். இன்று உங்களது திசையில் நல்ல விஷயங்கள் வரவிருக்கின்றன. ஒருவேளை எங்கு தொடங்குவது என்று நீங்கள் குழப்பமடைந்தால் உதவி கோருவதற்கு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவையான அனைத்து வளங்களும் உங்களிடத்திலே உள்ளன. புதியதாக ஏதாவது செய்ய வேண்டும் என்னும் மனப்பாங்குடன் அதீத ஆர்வத்துடன் செயல்படுங்கள். இன்றைய உங்களது நாளின் போது ஏதேனும் தவறான தகவல் தொடர்புகள் அல்லது மோதல்களை போன்றவற்றை தவிர்ப்பதை உறுதி செய்யுங்கள். ஒரு சிறிய விஷயத்தால் கூட முழு காடும் எரிந்து சாம்பலாகிவிடும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். தனுசு ராசிபலன். உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை பற்றி சிந்தியுங்கள். உங்களுக்குள் உள்ள சிறந்தவரை வெளியே கொண்டு வர உங்கள் உள்ளார்ந்த திறமைகளை பயன்படுத்துங்கள். இன்று உங்கள் உண்மையான திறனை வெளிப்படுத்தவும். நீ நினைப்பதை விட நீங்கள் பலமானவர். வேலை மற்றும் வீடு இரண்டிற்கும் பயனளிக்கும் சில நல்ல யோசனைகள் உங்களிடம் இருப்பதால் இன்று உங்கள் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருங்கள். உங்கள் இனிமையான இயல்பை பயன்படுத்திக் கொண்டவர்களைப் பற்றி நீங்கள் சொல்வது சரிதான். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. மகரம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களின் வாழ்க்கையிலும் நீங்கள் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறீர்கள். நீங்கள் நேர்மறையான மற்றும் மேம்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டும் என முடிவு செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இந்த நாளில் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் உணர்கிறீர்கள். உங்களைச் சுற்றியுள்ளவர்களுடன் சிறந்த நட்புறவில் இருப்பீர்கள். உங்களைச் சுற்றி நடக்கும் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே செயல்படுகின்றன. இந்த நாளில் பல விஷயங்கள் நீங்கள் நினைத்தபடி நடக்கும். மீண்டும் உங்கள் யோசனைகளை பெறுவதற்கும் படைப்பாற்றலை தூண்டுவதற்கும் பழைய கூட்டணிகளை புதுப்பியுங்கள். கும்பம் ராசிபலன். உங்களை மற்றவர்கள் புகழ்ந்து பேசுவது உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் முழு மனதுடன் உங்களை புகழ்ந்து பேசுபவர்களிடம் கவனமுடன் இருக்க வேண்டும். உண்மையாக கருத்து தெரிவிப்பார்கள் மற்றும் போலியாக உங்களை புகழ்ந்து பேசுபவர்களை வித்தியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். மன அழுத்தமும் பதட்டமும் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கிறது. உங்கள் உடல் நலத்தின் மீது அக்கறை எடுத்துக் கொள்வது எல்லாவற்றையும் விட முக்கியமானது.
உங்களுக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து தடைகளிலிருந்தும் விடுபடுங்கள். இது கடினமாக இருந்த போதும் படிப்படியாக தடைகளிலிருந்து விடுபடுங்கள். மீனம் ராசிபலன். நீங்கள் சந்தித்த பெரும்பாலான மனிதர்கள் பாசாங்குகாரர்களாக இருப்பதாக நினைத்து நீங்கள் மிகவும் வருத்தப்படுகிறீர்கள். இந்த உலகில் நேர்மையான மனிதர்கள் யாருமே இல்லையா? இவ்வாறான மக்கள் மீதான உங்கள் நம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கு உதவக்கூடிய ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் தற்போது இருக்கிறார். நீங்கள் ஒரு பதட்டமான மற்றும் நரம்புகளே செயலிழந்து போகும் ஒரு நிலையின் விளிம்பில் இருக்கிறீர்கள். உங்களது உத்வேகமான ஒரு சிறிய முயற்சி போதும், நீங்கள் சிகரத்தை தாண்டிவிடலாம். உங்களது சிறந்த நண்பரை கூப்பிடுங்கள். ஒரு சிறிய உணர்வின் வெளிப்பாடு உண்மையில் மன அழுத்தத்தை வெகுவாக குறைக்கும்.